அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த பதிவில் கடகம் ராசிக்கு பிலவ ஆண்டின் ஆனி மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஒரு பொது பலனாக இங்கே பார்ப்போம். இந்த ஆனி மாதம் என்பது பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை இந்த காலகட்டம் மொத்தம் முப்பத்தி ரெண்டு நாட்கள் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த மாதத்தின் கிரக நிலைகளை பார்க்கும்போது தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதி சூரிய பகவான் மிதுனத்திலே சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் தான் ஆனி மாதம். அதாவது உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் பாவகத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். அதே போல ராசியிலேயே வந்து செவ்வாய் சனி பார்வையில இருக்கார். உங்களுடைய யோகாதிபதி செவ்வாய்க்கு சனி பார்வை ராசியிலேயே நீசமாகி இருக்கிறாரு. உங்களுடைய ஐந்தாம் பாவகத்துல வந்து கேது சனியோட நட்சத்திர சாரம் பெற்றிருக்கிறார். ஏழாம் பாவகத்துல சனி பகவான் வக்ரம். எட்டாம் பாவகத்துல குரு பகவான் இருக்கிறார். இருபத்தி ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து குரு பகவானும் வக்ரமாகிறார். மேலும் பதினொன்னாம் பாவகத்துல ராகு பகவானோடு சேர்ந்த புதன் இருக்கிறார். பனிரெண்டாம் பாவகத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறார். இந்த சுக்கிரன் வந்து மாதத்தின் தொடக்கத்தில் ஒரு வாரம் வந்து பனிரெண்டாம் பாவகத்தில் இருந்து, அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு சுக்கிர பகவான் கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்க வந்து செவ்வாயோடு சேர்கிறார். அதே போல புதனும் வந்து இந்த மாதத்தின் இறுதியில் ஆனி மாதத்தின் கடைசி, அதாவது ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு ராகு ஓடு இருக்கக்கூடிய புதன் பெயர்ச்சியாகி புதன் பெயர்ச்சியாகி தன்னுடைய சொந்த வீட்டிற்கு மிதுனத்திற்கே வருகிறார். பனிரெண்டாம் பாவகத்திற்கு வருகிறார். அங்க வந்து புதன் சூரியனோட சேர்க்கை இருக்கும். ஸோ இதுதான் அடிப்படையான இருக்கக்கூடிய கிரக நிலை. இதன் அடிப்படையில நாம வந்து இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏறத்தாழ வந்து இந்த கடக ராசி அல்லது கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு கடந்த மாதமே கொஞ்சம் சரியில்லாம தான் இருந்துட்டு இருக்கு. ஏறத்தாழ வந்து இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறமேவே ஒரு பெரிய அளவில் ஒரு சொல்லிக்கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை இல்லை, அதுதான் உண்மை. இப்போ வந்து இந்த மாதம் அதுவும் குறிப்பா வந்து ராசியிலேயே செவ்வாய் பகவான் நீசம், அதுக்கு சனி பார்வை இருக்கு. அதனால உங்களுக்கு ஒரு டென்ஷன் இருந்துட்டு தான் இருக்கும். அதுவும் நீங்க அமைதியா இருந்தா கூட உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க டென்ஷன் படுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைவர் பொதுவா உங்களுடைய பேச்சை கேட்க மாட்டார், அதுலேயே ஒரு டென்ஷன் வரும். அல்லது வந்து பார்ட் பார்ட்னர்ஸ் பிஸ்னஸ் பண்றவங்க, கூட்டு தொழில் செய்யறவங்க பார்ட்னர்ஸால சில டென்ஷன் ஏற்படும். சில நண்பர்களால் கூட சிலருக்கு சில டென்ஷன்கள் ஏற்படும். மேலும் வந்து ஒர்க் ப்ரெஷர் வந்திருக்கும் ஜாப்ல. அதே போல உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் உங்களுக்கு டென்ஷனை ஏற்படுத்துவார்கள். இது போன்ற விஷயமும் இந்த மாதத்தில் ஏற்பட்டுட்டு இருக்கும். மேலும் இந்த ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனாலவே உங்களுக்கு ஒரு விரக்தி மனப்பான்மை இதில் வந்து இருக்கும். அதில் உடல்நல பாதிப்புக்குள்ள கூட அடிக்கடிக்க உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய அளவில் இருக்காது, இருந்தாலும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக ராசிக்கு இரண்டுக்குரியவன் பனிரெண்டாம் பாவகம் போயிடுறாரு சூரிய பகவான். அதாவது தனம், குடும்பம், வாக்குஸ்தான அதிபதி பனிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால இந்த நேரத்தில் குடும்பத்துல குழப்பங்களும் அதே போல இருக்கக்கூடிய உறவுகளில் கூட சில பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அதே போல பண வரவிலும் ஒரு கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கும். அதுவும் தனியார் பணியில் இருக்கிறவங்களுக்கு வந்து பணவரவில் மிகுந்த அளவுக்கு தட்டுப்பாடே இருக்கும். அதே போல தனியார் பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இடமாற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஏற்கனவே போன மாசம் கூட அதை சொல்லியிருக்கிறேன். இடமாற்ற சிந்தனை இருக்கும். ஒரு தொழில் மாற்றமோ ஒரு இடமாற்றமோ ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அல்லது வந்து அவங்களுக்கு மேலதிகாரிகள் சில டென்ஷனை கிரியேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து அரசு பணியில் இருக்கிறவங்க கூட அவங்க விரும்பிய இடமாற்றமோ அல்லது பதவி உயர்வோ எதிர்பார்த்தாங்கன்னா அது இப்போதைக்கு சாத்தியப்படாத மாதிரி தான் இருக்கும். ஓன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய தட்டுப்பாடுகள், அதாவது தடைகள் அல்லது சுணக்கமான ஒரு நிலை வந்து மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஓன் பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு சில கூட்டாளிகளால் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால வந்து இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக உங்களுக்கு மூன்றுக்குரியவன் புதன் பகவான் பதினொன்றாம் பாவகத்தில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதுதான் உங்களை காப்பாத்திட்டு இருக்கு. பதினொன்றாம் பாவகத்தில் ராகுவோடு சேர்ந்த புதன் பகவானால உங்களுடைய முயற்சி, நீங்க எது வந்தாலும் வேலையை செய்யக்கூடிய ஆட்கள், அதாவது எதை கொடுத்தாலும் அதில் உங்களுடைய தனித்தன்மையை காட்டுவீங்க. எதுலேயுமே வந்து முயற்சி எடுத்து அதை செய்யக்கூடியவர். அதனால அந்த முயற்சியால உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை பாதிக்காதவாறு ஒரு பண வரவாகட்டும், ஒரு முயற்சியில் வெற்றியாகட்டும் கிடைக்கும். ஐந்தாம் பாவகத்துல கேது பகவான் சனியோட சாரத்துல இருக்காரு. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்காரு. அந்த வகையில வந்து கேது பகவானால் குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளால கொஞ்சம் விரைய செலவுகள் அல்லது வளர்ந்த பிள்ளைகளாக இருந்தால் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். பிள்ளைகளில் சில பேருக்கு கொஞ்சம் பிரச்சனைகளாகவும் இருக்கும். அதே போல ஆறுக்குரியவன் எட்டாம் பாவகத்தில் இருக்கிறது நல்ல விஷயம், ஒரு விபரீத ராஜயோகம்தான். அதே போல அவர் ஆறுக்குரியவன் எட்டாம் பாவகத்திலேயே இருந்து உங்களுக்கு ஒரு கடன் பிரச்சனையை கொடுத்திருப்பார். அந்த கடன் பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து கொஞ்சம் உங்களை கையை கடிக்கிற மாதிரி இருந்த சூழ்நிலை அவர் வக்கரம் பெறதுலேருந்து கொஞ்சம் குறையும். குறிப்பாக வந்து இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு இந்த கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அதை ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கான ரெசோர்ஸை நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. அதே போல் உங்களுக்கு ஏழாம் பாவகத்தில் சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கிறது வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு வக்கரமாகிறார். அவர் வந்து செவ்வாய் சனி சமசப்தம பார்வை. நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரி, இல்லை அக்கம் பக்கம்கிட்டையும் நீங்கள் வந்து கவனமாக பேசணும். உங்களுடைய பேச்சை வந்து வேற மாதிரி போட்டு கொடுத்து உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். அதாவது உங்களுக்கு முதுகுக்கு பின்னால் இருக்கக்கூடிய எதிரிகளை விட நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாதத்தில் இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சுக்கிர பகவான் பெயர்ச்சி, அதாவது மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ராசியிலேயே சுக்கிரன் செவ்வாய் சனியோட பார்வையில் இருக்கு. உங்களுடைய நான்கு குறியவனும் பதினொன்று குறியவனாக வரக்கூடிய சுக்கிரன் வந்து செவ்வாயோட சேரும்போது தாயாருடைய ஆதரவும் தாய்வழி உறவுகளுடைய ஆதரவும் இப்போ உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சில பேருக்கு வந்து தாயாருடைய உடல்நிலை பாதிப்பும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகளும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல உங்களுக்கு பொறுத்தவரையிலும் இந்த மாதத்தில் புதன் பகவான் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பன்னிரெண்டாம் பாவகத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்களுடைய மூன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கும்போது முயற்சிகளில் நீங்கள் வந்து கொஞ்சம் சுணக்கம் காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையும், ஒரு அலைச்சல், அதாவது தேவையற்ற ஒரு பயணம் போன்ற சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அந்த தேவையற்ற பயணத்தால் விரயங்கள் ஏற்படும். அந்த தேவையற்ற பயணத்தை தவிர்த்து விடுங்கள். அவசியம் இல்லாமல் நீங்கள் வந்து வெளியூருக்கு போகிறது இதெல்லாம் வந்து இப்போதைக்கு தவிர்த்துருங்க. அதுவும் ரொம்ப சிறப்பு. பொதுவாக இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு கொஞ்சம் தொழில் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கும். குடும்பத்திலேயும் சில பிரச்சனைகள். இதுக்கெல்லாம் வந்து ஒரே ஒரு சின்ன தீர்வு மட்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து துர்க்கை அம்மன் வழிபாடு சிறப்பாக உங்களுக்கு பலனை கொடுக்கும். துர்க்கை அம்மனை வந்து நீங்கள் திங்கள் கிழமைகளை, அதாவது மண்டேல ஈவினிங் டைமில் போயிட்டு அங்கே வந்து ஒரு வெண் மலர், அதாவது ஒரு மல்லிப்பூ கூட எடுத்துகிட்டு போகலாம், இல்லை வெண் வெண்மை நிறமுள்ள ஒரு மலர் எடுத்துகிட்டு போய் துர்க்கை அம்மனுக்கு சாத்திட்டு அகல் விளக்கு வச்சு விளக்கேற்றி வழிபடுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே போல் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் கன்சல்டேஷன் வேணுன்றவங்க என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.